யாருக்காகவும் இந்த ஏரியில் பனங்கொட்டை நடவில்லை. எதிர்வரும் சந்ததிகளுக்கு. ஒரு நிமிடம். இந்த சீம கருவால் முள் வளர்ந்ததுன்னா இந்த குளத்தையே மீண்டும் ஆக்கிரமிச்சிடும். அதனால் கண்ணுக்கு தெரிஞ்சதை பிடுங்கிடுறோம், பிடுங்கிட்டு தான் வரோம். தொடரலாம். அதாவது இந்த பனங்கொட்டையில் வைத்து நான் பயன்பெறுவதோ என் மகன் பயன்பெறுவதோ கிடையாது. இது அரசு நிலம். பனைமரத்தை காக்கவும் மக்களிடம் பிரபலப்படுத்தவும் என்னால் இயன்ற அளவு நாட்டுக்காக ஒரு சேவை. அது நடுலையா? சரி, நடு. அதாவது தாய்க்கு ஒரு பிரச்சனை என்றால் தலையை கொடுக்கலாம், தாய் நாட்டை காப்பாற்ற நம் வாழ்க்கையை அர்ப்பணிக்கலாம் என்று நினைக்கிறேன். அதனால் என்னை இத்தனை வருடம் காப்பாற்றி வளர்த்த தாய் நாட்டிற்காக நான் பிறந்ததற்காக ஒரு செய்யும் தொண்டாக நினைத்து இச்சேவையை செய்கிறேன். யாரிடமும் பலனும் எதிர்பார்க்கவில்லை, யாரையும் உதவிக்கும் கேட்கவில்லை. என் சொந்த உழைப்பில், அதாவது காலையில் எல்லாம் வாக்கிங் போவார்கள், ஜிம்முக்கு போவார்கள், எக்ஸசைஸ் செய்வார்கள். எனக்கு அது தேவையில்லை. ஏனால் காலையில் 6 மணிக்கு வந்து 10 மணி வரைக்கும் இங்கே ஒரு வேலை செஞ்சேன்னா எனக்கு உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்குது, வியர்வை சிந்துது, இழப்பு வாங்குது. அந்த வகையில் என் உடம்புக்கும் நல்லா இருக்குது. அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. அதை ஏன் நம்ம காசு கொடுத்து போய் ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் செய்யணும்? அதை நம்ம இடத்துல செஞ்சோம்னா இது பிரயோஜனமாகவும் இருக்கணும் இந்த லைன் போடல அப்படின்னு நினச்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது பின்னால் நல்லதாக நடந்து எல்லோரும் இது மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சாலையில் வாக்கிங் போகிறது, ஜிம்முக்கு போகிறது, அதை விட்டுட்டு இப்படி ஒரு சமூக சேவை செஞ்சால் ஒரு நாட்டுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது அப்படிங்கிற ஒரு என்னோட எண்ணம், தனிப்பட்ட எண்ணம். அதனால் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது அரசு முன் வந்து இந்த பில்லெல்லாம் நிறையா வளர்ந்துருக்குது. இதையெல்லாம் அழிச்சாதான் மீண்டும் உள்ளே வர முடியும், இந்த கண்ணையெல்லாம் பாதுகாக்க முடியும். இதுக்கு களைக்கொல்லியை கொடுத்து வழங்கினாங்கன்னா களைக்கொல்லி தெளித்து இந்த பில்லை புதரெல்லாம் வராமல் மீண்டும் கட்டுப்படுத்த முடியும். இல்லைன்னா இது உள்ளேயே வர முடியாது. என்னோடய தனிப்பட்ட இதில் உழைப்பு மட்டும்தான் கொடுக்க முடியும், என்னால் பொருள் செலவு பண்ண முடியாது அப்படிங்கிறத அரசு அலுவலர்களுக்கு இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். பார்த்து கொஞ்சம் உதவி பண்ணி எனக்கு களைக்கொல்லியும் அதுக்கு ஒரு உபகரணங்களும் கொடுத்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த இடம் எங்கேன்னா நாமக்கல் மாநகராட்சி.